அஇஅதிமுகவுடைய தற்போதைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடிக்கு மீண்டும் ஒரு சிக்கல் ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் பாஜக அமித்ஷா வடிவில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஆரம்பிச்சிருக்கு. இந்த செய்தியை கேட்டதிலிருந்து எம்ஜிஆர் மாளிகை, அதாவது அஇஅதிமுகவுடைய தலைமையிடமான எம்ஜிஆர் மாளிகை மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு செய்தியை கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதுவும் தேர்தல் சமீபத்தில் இருக்கு. பாஜகவிலிருந்து இப்படி ஒரு செய்தியை அவர் எதிர்பார்த்து மிகவும் அதிர்ச்சிக்கும் ஒரு அப்செட் ஆயிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்திகளை நம்மளுடைய சோர்ஸ்லேருந்து நம்ம கேட்டு உறுதிப்படுத்த பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த செய்தியை பதிவு பண்றோம். அப்படி என்ன செய்தி எடப்பாடிக்கு வந்தது, ஏன் எடப்பாடி இந்த செய்தியை கேட்டு அப்செட்ல இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக அஇஅதிமுகவிற்கு வரக்கூடிய பிப்ரவரி மாதம் வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்காங்க. அதற்குள் நீங்கள் உங்களது முடிவை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த அழுத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆட்சியில் பத்தாண்டுகளில் aiadmk ஆட்சியில் இருந்தது. ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய மறைவுக்கு பின்பு நான்கு ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அஇஅதிமுகவை முதல்வர் பொறுப்பிலிருந்து வழிநடத்தி சென்றார். ஸோ அவர் அந்த ஆட்சி பொறுப்பை தொடர்வதற்கு கண்டிப்பாக மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜகவுடைய ஆதரவு அவர்களுக்கு தேவைப்பட்டது. ஸோ அதனால் பாஜக சொல்வதற்கெல்லாம் ஆமாம் சாமி போட்டு தலையாட்டி கொண்டு அப்போதைய நேரத்தில் பதவி சுகத்திற்காகவும் எல்லாத்திற்காகவும் ஆசைப்பட்டு கட்சியை ஓட்டிக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ எலெக்ஷனில் தோல்வி போயாச்சு. பல்வேறு தோல்விகளை அதிமுக சந்தித்து வருகிறது. ஓபிஎஸ் பிரிந்து சென்று விட்டார். டிடிவி தினகரன் அவர் ஒரு அரசியல் பேசிட்டு இருக்காரு. சசிகலா அம்மையார் அவர்கள் ஒரு அரசியல் பேசிக்கிட்டு இருக்காரு. பல்வேறு தோல்விகளை சந்தித்த இப்பேற்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆளுமையை நிரூபித்தாக வேண்டும். என்னால் அதி அதிமுகவிற்கு வெற்றியை தர முடியும், aiadmk வழிநடத்த செல்லக்கூடிய தகுதி எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அவர் நிரூபித்து காட்ட வேண்டும். ஸோ அதற்காக இந்த தேர்தல் அவர் எதிர்கொள்ள வேண்டும். அதில் வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக கட்சிக்கு கொண்டு வரணும். அதுக்கு அவர் எப்பாடுபட்ட அந்தர் பல்ட்டி அடித்தால் அவர் வேலை செய்தாகணும். ஆனால் இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அமித்ஷா தன்னுடைய தூதுவர் மூலமாக, மேற்கு மண்டலத்தை சார்ந்த ஒரு தூதுவர் மூலமாக ஒரு சரியான ஒரு குண்டை தூக்கி எடப்பாடி தலையில போட்டிருக்காரு. அப்படி என்ன குண்டை போட்டார் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மக்களே. அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை அமித்ஷா அவர்களுடைய தூதுவர், மேற்கு மண்டலத்தை சார்ந்த நீதித்துறையில் இருக்கக்கூடிய ஒரு தூதுவர் சந்தித்து சில செய்திகளை சொல்லியிருக்கார். அதாவது அவர் இரண்டு கண்டிஷன்களை எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டிருக்கார். அந்த கண்டிஷன்களை கேட்ட எடப்பாடி பழனிசாமி டீம் வந்து வெளவெளத்து நடுநடுங்கி போயிருப்பதாகத்தான் செய்திகள் வருகிறது. அதாவது முதல் கண்டிஷன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தொம்போதாம் தேதி வரைக்கும் தான் டைம், அதற்குள்ள உங்க முடிவு என்னன்னு சொல்லுங்க, இல்லாட்டினா விளைவுகள் சிக்கலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முதல் கண்டிஷன். ரெண்டாவது, இருக்க நாற்பது தொகுதிகள், அதாவது பாண்டிச்சேரியை சேர்த்தா முப்பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று நாற்பது தொகுதிகள். நாற்பது தொகுதிகளில் உனக்கு இருபது எனக்கு இருபது, அதாவது அதிமுகவுக்கு இருபது பாஜகவுக்கு இருபது. நீங்கள் இருபது தொகுதிகளில் போட்டி கொடுங்க, எங்களுக்கு கொடுத்த இருபது தொகுதிகளில் நாங்கள் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மற்றும் சில பல சின்ன சின்ன கூட்டணி கட்சிகளுக்கு நாங்கள் சீட்டை கொடுத்து விட்டு மீதி இருக்கிற தொகுதியில் பாஜக, தமிழக பாஜக அவர்களது கட்சி உறுப்பினர்களை நியமித்து வேட்பாளர்களை நியமித்து அவர்கள் போட்டியிடுவார்கள். இதுதான் கணக்கு. அதாவது எனக்கு இருபது உனக்கு இருபது, எனக்கு கொடுத்த இருபதுல நான் யாருக்கு வேணாலும் கொடுப்பேன், நீ கேள்வி கேட்கக்கூடாது. ஸோ இப்பேற்பட்ட இரண்டு கண்டிஷன்களை போட்டுவிட்டு அமித்ஷாவுடைய தூதுவர் கிளம்பி சென்று விட்டார். நீங்கள் பிப்ரவரி இருபத்தொம்போதாம் தேதிக்குள்ளே இதற்கு பதில் சொல்லி ஆகணும். நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்களா இல்லையா, எத்தனை சீட்டை ஷேர் பண்ணுறீங்க எல்லாமே சொல்லி அவர் சொல்லிட்டு போயிட்டார். அந்த தூதுவர்கிட்ட எடப்பாடி பழனிசாமி, அதாவது நாங்கள் ஓபிஎஸ்ஐ, அதாவது ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்து வெளியேற்றிட்டோம், பொதுக்குழு கூட்டி அவரை வந்து நீக்கியாச்சு, அதை வந்து தே நீதிமன்றமும் ஏற்றிக்கிச்சு, தேர்தல் ஆணையமும் ஏற்றிக்கிச்சு. இப்போதைய சூழ்நிலையில் நீங்கள் வந்து திரும்ப ஓபிஎஸ்க்கு நீங்கள் சீட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அது என்னது? அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த தூதுவர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, உங்கள் இருபது தொகுதியில் நீங்கள் யாரை வேணாலும் போட்டுக்கோங்க, அவரை வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்க இருபது தொகுதியில் நாங்கள் அவருக்கு எந்த தொகுதியை விரும்புகிறாரோ வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் எதுவோ அதை நாங்கள் கொடுத்துக்குவோம், அதை நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா கடந்த நான்கு ஆண்டுகளில் நீங்கள் முதலமைச்சராக இருக்கும்போது உங்களுக்கு வேண்டிய அனுகூலங்களை, உங்களுக்கு வேண்டிய ஆதரவுகளை மத்தியில் இருக்க பாஜக அரசு கொடுத்தது, அதுக்கு நன்றி விசுவாசமாக இருங்க. ஏன்னா உங்களை பற்றிய பல்வேறு வழக்குகளும் அந்த இடி பற்றிய வழக்குகள் வந்து இன்னும் அவங்க கையில் தான் இருக்குது, அதை எப்போது வேண்டுமானாலும் அவர்கள் தூசி தட்டலாம், அது உங்களுக்கே சிக்கலாயிரும், பார்த்துக்கோங்க, நிலைமையை புரிஞ்சு செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியிடம் மிகவும் கடுமையாக பேசிட்டு போயிருக்கிறதாக தான் செய்திகள் வருகிறது. இதை கேட்டு எடப்பாடி ஒரு நிமிஷம் வந்து ஷாக் ஆகி ஒரு அப்படியே உட்காந்துட்டார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பிப்ரவரி இருபத்தொம்போதாம் தேதி தான் வந்து அஇஅதிமுகவுக்கு கடைசி நாளாக குறிக்கப்பட்டிருக்கு. என்ன முடிவெடுக்க போகிறார் எடப்பாடி அப்படிங்கிறது தெரியல. இந்த எடப்பாடிக்கு வந்து மற்றும் ஒரு சிக்கலாக இருப்பது பார்த்தீங்கன்னா இந்த கொடநாடு வழக்கு. இந்த கொடநாடு வழக்குகளை சாட்சியங்களை பதிவு பண்ணணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு, திமுக அரசு அவருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கு. அந்த வழக்கும் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்படி பல்வேறு தரப்புல இருந்து எடப்பாடிக்கு வந்து ஒரு நெருக்கடி அதிகரித்து கொண்டே போகிறது. ஸோ எடப்பாடி இதை எப்படி கையாள போகிறார் அப்படிங்கிறது தெரியல. ஒரு பக்கம் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒட்டுமில்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இரண்டு நாட்களுக்கு முன்பு திண்டுக்கல் நடந்த கூட்டத்தில் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் மிகவும் வந்து ஒரு காட்டமான ஒரு பதிலை சொல்லியிருக்கார். அதாவது பழனி முருகனுக்கு காவடி எடுக்கலாம், ஆனால் அண்ணாமலைக்கு நாங்கள் காவடி எடுக்க முடியாது, நாங்கள் என்ன கடையாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கைவேலைகளை எல்லாம் அவர் அந்த மேடை பொதுக்கூட்டத்தில் காமிச்சிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு அரசியலில் ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படும். ஏன்னா ஒட்டுமில்லை உறவு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ மீண்டும் பாஜக பக்கம் எப்படி போய் சேர்றது, மக்கள் நம்மளை காரி துப்புவாங்களே, திரும்பவும் போக முடியுமா, நம்முடைய அரசியல் நிலைமை என்னாகும், அரசியல் எதிர்காலம் என்னாகும் அப்படிங்கிற கேள்வி நமக்கே தோணுது. கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி தோணாமலா இருக்கும், எவ்வளோ பெரிய ஆள், கண்டிப்பாக அவருக்கு தோன்றியிருக்கும். ஸோ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு பக்கம் ஓபிஎஸ் பிரச்சனை, ஒரு பக்கம் பாஜக பிரச்சனை, என்ன செய்யறது? பாஜக கண்டிப்பாக அதிமுகவை ஒரு வழி செய்யாமல் விடாது. எனக்கு தெரிந்த நன்றான தெரிந்த விஷயம். எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியை ஒரு வழிக்கு கொண்டு வருவார்கள். அதுக்கு என்ன வேணாலும் செய்ய அவங்க தயாராக இருக்காங்க. ஏன்னா இந்த தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய முனைப்பில் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதற்குண்டான வேலைகளை அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் மிக கடுமையான பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் மிக கேல்குலேட் பண்ணி ஒவ்வொரு காயாக நகர்த்துறாங்க. உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன் என்ன அப்படின்னா, எப்படி அந்த காய்களை நகர்த்தினார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன். கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு வரைக்கும் இந்தியா கூட்டணியில் நிதிஷ்குமார் இருந்தார். தற்போது அவர் விலகி சென்று விட்டார். இது வரைக்கும் அந்த பீகார் மாநிலத்திலிருந்து ராகுல் காந்தி மேலே ஒரு கேஸ் போடலை. என்னைக்கு அவர் அந்த கூட்டணியிலிருந்து விலகி சென்று பாஜக பக்கம் சேர்ந்தாரோ மறுநாளே ராகுல் காந்தி மேலே பீகார்லேருந்து கேஸ் போட்டாங்க. ஸோ அப்போது கூட்டணி போன உடனே நாங்கள் எங்கேருந்து கேஸ் போடுறோம் பாருங்கன்னு ரொம்ப ஒவ்வொரு மூவ்மெண்டையும், அதாவது பாஜகவும் ஆர்எஸும் மிகவும் பிளான் பண்ணி அந்த தாக்குதல்களை எதிர்கட்சி மேலே மிக பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வந்து சும்மா ஏதோ பண்ணுறாங்கல்ல, ஒவ்வொன்றுக்குமே ஒரு மாஸ்டர் மூவ், எல்லாமே ப்ரீ பிளான்டு ஒரு டிசைன் போட்டு அந்த டிசைனில் என்னென்ன காயை நகர்த்தணும், செஸ் போர்டில் என்ன நடத்தணும் கிளியராக நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியா கூட்டணி இன்னும் சுதாரிக்காமல் இருக்குது. அது பெரிய ஒரு வருத்தம். இந்தியா கூட்டணி ஒப்பேருமா ஒப்பேறாதன்னே வர வர டவுட்டுகள் ஆகிட்டு இருக்கு. கடவுளுக்கு தான் அது வெளிச்சம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் பிப்ரவரி இருபத்தொம்போதாம் தேதிக்குள் எடப்பாடி தன்னுடைய முடிவை தெரிவிக்க வேண்டும். இருபது தொகுதியில் உங்களுக்கு, இருபது தொகுதியில் பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எனக்கு தெரிந்து கண்டிப்பாக எடப்பாடி ஏற்றுக்கொள்வாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சான்ஸ் இருக்குது. எடப்பாடி ஒருவேளை வந்து பாரு, வாங்கடா வந்து பார்ப்பா, மோதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நிற்கலாம். அதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை மிக அதிக அழுத்தம், கைது நடவடிக்கை, மிரட்டல் நடவடிக்கை, கட்சியை உடை ஷிண்டே மாதிரி இன்னொரு ஷிண்டே கூட அதிமுகவில் உருவாக்கி கட்சி இன்னும் இரண்டு நான்கு மூன்று துண்களாகவும் உடைக்க பாஜக முயற்சி செய்யும், அதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதற்கு கூட பயந்து அடிபணிந்து எடப்பாடி பழனிசாமி இருபது தொகுதிகளை கொடுக்க கூட வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் எனக்கு தெரிந்து எடப்பாடி பழனிசாமி நான் ஒரு ஆளுமை உள்ள மனிதராகத்தான் பார்க்கிறேன்.
ஒரு வேகம் அவர்கிட்ட இருக்குது, ஒரு நிதானமும் இருக்குது. அவர் அந்த கட்சியை வழிநடத்தி செல்லணும், கட்சியை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போகணுங்கிற ஒரு எண்ணம் அவர் மனதில் தெரியுது. ஆனால் அந்த நாலு வருடம் அவர் இணக்கமாக இருந்த அந்த கட்சியை நடத்திட்டார் பார்த்தீங்களா, அதான் ஒரு சாமர்த்தியக்காரன் அப்படின்னா அதான் சாமர்த்தியக்காரன். நாலு வருஷம் கட்சியை நடத்துவோம், அந்த இதை விட்டு கொடுக்காம அந்த அலை அப்படியே கொண்டு வந்தார் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் அவர் தோல்விகளை தழுவினார், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் ஆனால் அந்த நாலு வருஷம் கட்சியை எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு வந்து இப்பவும் எதிர்கட்சியாக தான் இருக்கிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எதிர்கட்சியாக தான் இருக்க கட்சியை வழிநடத்தி செல்கிறார். பட் ஆனால் இந்த நிர்பந்தங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு அரசியல் கட்சி உள்ளாகும் போது கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களுடைய அழுத்தங்களுக்கும் அவர்கள் உள்ளாவார்கள். அது வந்து எல்லா இதுலையும் எல்லா கட்சிக்குமே உண்டு, திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லா கட்சிகளுக்கும் உண்டு. ஸோ இந்த நேரத்தில் சமயோசிதமாக எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, கட்சியினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, அந்த அதிமுக என்ற பாரம்பரியத்தை கருத்தில் கொண்டு கட்சியை வழிநடத்தி செல்வதுதான் மிகவும் முக்கியம். ஸோ அந்த மாண்பிலிருந்து எனக்கு தெரிந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவற மாட்டார்கள். ஏன்னா அதிமுக என்பது ஒரு மிகப்பெரிய ஆலமரம். அந்த கட்சிக்கு பூத்து கமிட்டிலாம் பார்த்தீங்கன்னா திமுகவோட ரொம்ப ஸ்ட்ராங்கான பூத் கமிட்டி, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதிமுக பூத் கமிட்டி மாதிரி ஸ்ட்ராங்கான பூத் கமிட்டி தமிழ்நாட்டிலே கிடையாது. அப்படி ஒரு கட்சி. ஸோ அந்த மாதிரியான ஒரு கட்சியை கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி பாஜகவிடம் அடகு வைக்க மாட்டார் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. என்ன வந்தாலும் போட்டு பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தான் எடப்பாடி பழனிசாமி வருவார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.